இயேசுவின் உன்னத பணி, உண்மை பணி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவின் உன்னத பணி, உண்மை பணி. இயேசு தன்னை குறித்து மத்தேயு நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 28 என்ன சொல்கிறார்? மானிட மகன் பணிவிடை தொண்டு பெறுவதற்கல்ல, தொண்டு புரிவதற்கு வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இயேசுவின் பணி உன்னத பணி, உண்மை பணி. மட்டுமல்ல, மானிட மகன் பணிவிடை பெறுவதற்கல்ல, பணிவிடை புரிவதற்கு மட்டும் வந்தேன் என்று சொல்லவில்லை. மாறாக பணிவிடை புரிவதற்காக, தொண்டு செய்வதற்காக வந்த நான் எல்லோரும் மீட்பு பெறுவதற்கு என்னையே என் உயிரையே கொடுக்கிறேன் என்று சொன்னார். ஆகவே இயேசுவின் பணி உன்னத பணி, உண்மை பணி, ஒரு உயிருள்ள பணியாக மாறுகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கிறோம். 10:38 திருத்தூதர் பணி 10ஆம் அதிகாரம் 38 பரிசுத்த ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செல்லும் இடமெல்லாம் பிசாசு துன்பப்படுத்தி அனைவரையும் சுகப்படுத்தி நன்மை செய்து கொண்டு சென்றார். ஏனென்றால் அவர்தான் பலிபீடம், அவர்தான் பலிபொருள், அவர்தான் பலியிடுபவர், அவர்தான் பலியாக மாறக்கூடியவர். ஆகவே இயேசுவின் பணி உன்னத பணி, உண்மை பணி, உயிருள்ள பணி. அத்தகைய பணியை ஆற்ற நம்மையும் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். அப்படிப்பட்ட பணியை செய்கிற பிள்ளைகளாக கடவுள் நம்மை மாற்றுவாராக. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.